அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்குன்ட்டு எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நேராக டாபிக் போயிடுவோம். இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக இப்போ இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். மியூச்சுவல் ஃபண்டில் செய்யக்கூடியது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு எஸ்ஐபியில் தான் பண்ணுறது தான் பெஸ்ட்டு மெத்தடு. ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கீங்க, லம்சமில் போடுறது தான் பெஸ்ட்டு அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, மியூச்சுவல் ஃபண்டில் வந்து மூணு ஃபண்டாக தேர்ந்தெடுத்துக்கணும். ஒன்று லார்ஜ் கேப்பு, அப்புறம் மிட் கேப்பு, அப்புறம் ஸ்மால் கேப்பு. இப்படி மூ மூணாக பிரித்து பண்ணும்போது மட்டும்தான் நாம் வந்து செல்வந்தராக முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. மாத வருமானம் குறைவாக இருக்கீங்க, ஒரு ஐநூறுரூவா கூட போடலாம், ஆயிரரூவா கூட போடலாம். அப்படி இருக்கும்போது ஐநூறுரூவா போடும்போது ஒரே ஃபண்டாக வயசுக்கு தகுந்த மாதிரி குறைவான வயசு இருக்குங்க ஸ்மால் கேப் மிட் கேப் தேர்ந்தெடுக்கலாம். வயசு அதிகமாக இருக்குங்க, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்குங்க, மிட் கேப் லார்ஜ் கேப் இப்படி ரெண்டாக பிரித்து போடுங்க. மாத வருமானம் அதிகமாக இருக்குங்க, ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் இப்படி வருமானம் இருக்குங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பண்ணலாம். அது மூணு ஃபண்டாக பிரித்து போடுங்க. இன்னும் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்குங்க, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பண்ணலாம். ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாயா மூணு ஃபண்டாக பிரித்து போடுங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஐநூறுரூவா போட்டுருந்தால் மாதம் பதினஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பதினஞ்சு வருஷத்தில் மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாயா மாறி இருக்கும். அப்படியே பாருங்கள், பக்கத்தில் எக்ஸ் மியூச்சுவல் ஃபண்டு கால்குலேட்டரில் நான் கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் கால்குலேட் பண்ணி எவ்வளோ நம்ம செல்வத்தை ஈட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கணக்கிட்டு கொள்ளலாம். அப்புறம் ஆயிரத்தி ஐநூறுரூவா போடுறீங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் பதினஞ்சு வருஷத்தில் பத்து லட்சத்தி பதினஞ்சாயிரமாக அது மாறி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. செய்து கொண்டிருக்கும் முதலீடு வந்து பதினஞ்சாயிரரூவா மாதம் நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு பதினஞ்சு வருஷத்தில் அது ஒரு கோடியே ரெண்டு லட்சமாக மாறி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பதினஞ்சு வருஷத்தில் நீங்கள் ஒரு கோடியை ரீச் பண்ணீங்களா பதினஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்லேயே அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. அதுக்கு அடுத்தது என்னுடைய ப்ரிடிக்ஷன் வந்து அதையும் நான் சொல்லிடுறேன். என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாமே ஏறக்குறைய பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே தான் இருக்குது. ஒரு ஆறு ஃபண்டை ஏற்கனவே போர்ட்ஃபோலியோவில் சொல்லியிருக்கேன், அதை பார்த்துங்க. ஒரு ஐநூறுரூவா மாதம் போடும்போது பதினெட்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு அது பதினஞ்சு வருஷத்தில் ஏறக்குறைய ஒரு நாலு லட்சத்தி அறுபதாயிரமாக மாறிடும்.
அதுக்கு அடுத்தது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பதினெட்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு அது வந்து பதினாலு லட்சமாக மாறி இருக்கும். அதுக்கடுத்தது பதினஞ்சாயிரம் பதினெட்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முப்ப ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சமாக அது மாறி இருக்கும். அதனால் பதினெட்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது நம்ம ஈஸியாக வந்துடும். ஏன்னா நம்ம நாடு வந்து பொருளாதார நாடு, வளர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அதுக்கடுத்து மூணாவது பாயிண்ட்டு, நாம் வாங்கியிருக்க MUTUAL FUNDS ஒரு அஞ்சு பர்சன்ட் குறையுது அப்படின்னா உங்களை இருக்க பணத்தை வச்சு லம்சமாக அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சு பர்சன்ட்டு வாங்கிக்கிங்க. வா மாத வருமானம் குறைவாக இருக்குங்க, மாதம் மாதம் எவ்வளோ போடுறீங்களோ அதை மட்டும் போட்டுட்ருங்க. மார்க்கெட்டை வேடிக்கை பாருங்கள், மார்க்கெட்டு மேலே ஏறிடும். அப்புறம் money control ex mutual fund கால்குலேட்டரை பயன்படுத்தி நீங்கள் நீண்ட கால அடிப்படையில் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கணக்கிட்டு கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு inspiration motivation இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, ஒரு ஃபண்டு சரியான ஃபண்டாக மூணு வருஷம் அடிப்படையில் பதினஞ்சு பர்சன்ட் கீழே போச்சுன்னா அதை சுவிட்ச் ஓவர் பண்ணிவிட்டு நல்ல ஃபண்டாக மாறிக்கிங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்புறம் செய்யக்கூடாதவை மியூச்சுவல் ஃபண்டில் முடிந்தவரை க்ரோத் ஃபண்டில் போடுங்க. ஐடிசிடபிள்யூ அப்படின்னு இருக்கும், அந்த இதில் போட வேணாம். ஏன்னா அது வந்து dividend மாதம் மாதம் அக்கௌண்ட்டில் வர மாதிரி இருக்கும். அதனால் அந்த ஃபண்டில் போட வேணாம். அதே சமயத்தில் முடிந்தவரை டைரக்ட் ஃபண்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏஞ்சல் ஒன்று, ஜீரோதா அல்லது அருகாமையில் உள்ள யூடி ஆஃபீஸ் சென்று டைரக்ட் பிளானில் இன்வெஸ்ட் செய்யுங்க. மூணாவது பாயிண்ட்டு, MUTUAL FUNDS நிறுவனம் நல்ல நிறுவனமா அப்படிங்கிறத பார்க்குறது ரொம்ப முக்கியம். நல்ல நிறுவனம் இல்லாத இதில் போட்டிங்கன்னா அது அதிகமாக ஏறாது, அதை நல்லா புரிஞ்சுங்க. உதாரணமாக Axis, H D F C, I C I C I, S B I, U T I, அப்புறம் மோதிலால் ஓஸ்வால், இப்படி இருக்கிற ஃபண்டுங்கெல்லாம் நல்ல ஃபண்டுங்க. நாலாவது point, mutual fund five years return எவ்வளோ கொடுக்குது, அஞ்சு வருஷம் ரிட்டர்ன் எவ்வளோ கொடுக்குது அப்படின்ட்டு போய் மணி கண்ட்ரோலில் செக் பண்ணிங்க. அதை கொஞ்சம் நீங்கள் பார்க்க பார்க்க தான் வரும். அதே சமயத்தில் Google லேயும் போய் அந்த ஃபண்டை சர்ச் பண்ணி போட்டுங்க. அஞ்சாவது பாயிண்ட் வந்து MUTUAL FUND வந்து நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸாக கூட இருக்கலாம், அல்லது நெக்ஸ்ட் ஃபிஃப்டியாக கூட இருக்கலாம். அதையும் நீங்கள் பார்க்கலாம், ஒன்றும் தவறில்லை. இப்படி மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுவதன் மூலமாக, இன்வெஸ்ட் பண்ணுவதன் மூலமாக நம்ம வந்து செல்வந்தராகலாம். அதுக்கடுத்து ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் முதல்ல வாங்க போகும் ஷேரினுடைய ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை நல்லா பார்க்கணும். நான் ஏற்கனவே ஒரு ஒம்பது கண்டிஷனை சொல்லியிருக்கேன். அந்த கண்டிஷன் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் பாட்டுக்கு செஞ்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப குழப்பிக்க வேணாம், இப்படி பார்க்கணுமா அப்படி பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப குழப்பிக்க வேணாம். நிஃப்டி ஃபிஃப்டி ஸ்டாக்ஸில் இருக்கிற ஃபண்டில் நான் ஒரு பத்து ஸ்டாக்ஸை சொல்லியிருக்கேன். அந்த ஸ்டாக்ஸு போதுமானதாக இருக்கும். அல்லது நீங்கள் பார்க்குறதாலும் பாருங்கள், அந்த ஒன்பது கண்டிஷன் கரெக்டாக இருந்தால் பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது அந்த நிறுவனம், ரெண்டாவது பாயிண்ட்டு, அந்த நிறுவனம் மக்களுக்கு பரிச்சயமானதா, நடைமுறையில் உள்ளதா அப்படிங்கிறத நீங்கள் ஆராயணும். மூணாவது பாயிண்ட்டு, அந்த நிறுவனம் நீண்ட காலமாக இயங்குதா, அது எப்போது தொடங்கப்பட்டது, ஓனர் வந்து நம்பகமான ஆளா. இப்போ உதாரணத்துக்கு டாட்டாலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்பகமான ஆள், இப்படி ஒரு உதாரணம் அது மாதிரி பார்த்துங்க. நாலாவது பாயிண்ட்டு, நீங்கள் வைத்திருக்கும் நல்ல ஃபண்டமெண்டல் ஷேராக இருப்பின் அஞ்சு பர்சன்ட் இறங்கினாலும் வாங்க, பத்து பர்சன்ட் இறங்கினாலும் வாங்க, பாஞ்சு பர்சன்ட் இறங்கினாலும் வாங்க. ஒன்று ரெண்டு மூணு ஃபஸ்ட்டில் வாங்குறது ஒன்று ரெண்டு மூணாக வாங்குங்க. குறைவாக வாங்கும்போது நம்ம ஆவரேஜ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். மாத வருமானம் குறைவாக இருக்கிறவங்க கண்டிப்பாக பயப்பட வேணாம். நீங்கள் மார்க்கெட்டை மட்டும் வேடிக்கை பார்த்தா போதும். மாதம் மாதம் ரொட்டீனாக வாங்குறத மட்டும் வாங்கிட்டுருங்க, மார்க்கெட்டு மேலே ஏறி போயிடும். அதே மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து பத்து டு பதினஞ்சு வரை இருப்பது நல்லது உங்கள் போர்ட்ஃபோலியோவில். ஏன்னா அப்போ தான் வந்து குவார்டர்லி ரிசல்ட்டு, ரெவன்யூ, ப்ராஃபிட்டு இதெல்லாம் பார்க்க முடியும். அதே சமயத்தில் போனஸ் கொடுத்துருக்காங்களா, ஸ்ப்ளிட் பண்ணுறாங்களா, dividend எந்த டைமில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஈஸியாக வாட்ச் பண்ண முடியும். மா அது ஷேர் இறங்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு வாங்குறதுக்கும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் செய்யக்கூடாதது என்னென்னா, மார்க்கெட்டை வந்து பத்து நிமிஷம் ஒரு தடவை அந்த ச இதை பார்த்துட்டு இருக்க வேணாம். அது வந்து மனநிலையை பாதிச்சிடும். நீங்கள் செய்யும் ரொட்டீன் வேலையை செய்கிறதையே அது பாதிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. ரெண்டாவது வந்து பிகினர்ஸ் வந்து முதல் மூன்று வருஷத்துக்கு நீங்கள் நிஃப்டி ஃபிஃப்டிலே போகிறது நல்லது. அதுக்கடுத்து நிறையா மார்க்கெட்டை பற்றி இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. பென்னி stock பக்கம் மூணாவது பாயிண்ட்டு, பென்னி stock பக்கமே போக வேணாம். நாலாவது point, F and O, put off put option, call option, Nifty fees, bank Nifty, etcetera etcetera இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துறது நல்லது. மார்க்கெட் இறங்குனா சந்தோஷப்படுங்க. நீங்கள் வைத்திருக்கும் ஷேர்கள் மைனஸை பார்த்து பழகுங்க. அப்போ தான் நம்ம வந்து மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் வைத்திருக்கும் ஷேர் வந்து வருஷம் வருஷம் மினிமம் ஒரு பத்து பர்சன்ட்னாச்சும் வளரணும். அப்படி வளரலைன்னா அந்த ஷேரை விட்டு விட்டு நல்ல ஃபண்டமெண்டல் ஸ்டாக்ஸை தேர்ந்தெடுத்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து செய்யக்கூடாதவை செய்யக்கூடியவை எல்லாமே சொல்லிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும். வெகு சீக்கிரம் நீங்கள் செல்வந்தர் ஆக முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸு ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் இந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் உங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆகி நான் போடுறது உங்களுக்கு வெகு சீக்கிரம் வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் செல்வந்தராக முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதனால் உடல்நிலையை கவனமாக பார்த்துங்க. உடல்நிலையை கவனமாக பார்த்து கொள்ளும்போது நீங்கள் வந்து நீண்ட காலம் உயிர் வாழலாம். நீண்ட காலம் உயிர் வாழும் போது நீங்கள் நீண்ட கால அடிப்படையில் செல்வந்தராக முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இந்த காணொளி பிடி பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அதே சமயத்தில் அடுத்த காணொலியில் இன்னும் விரிவான விஷயங்களுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.